தாவேக்கால பார்த்தீங்கன்னா நாளொரு மேனியும் பொழுது வண்ணமாக ஒவ்வொருத்தராக இணைஞ்சிட்டு வராங்க. செங்கோட்டையன் இணைஞ்சவர் பார்த்தீங்கன்னா அதிமுகவில் பல பிரபலங்களும் இணைய தொடங்கியிருக்காங்கன்னு சொல்லலாம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா முன்னாள் எம்எல்ஏவாக இருக்கக்கூடிய ஜேசிடி பிரபாகரனுடைய மகன் ஆலிவ் அவர் வந்து இந்த கட்சியில் தாவேக்காவில் வந்து இணைஞ்சிருக்காரு. ஏற்கனவே வந்து விஜய் மேலே ஒரு ஈர்ப்பில் வந்து கடந்த முறையில் கிறிஸ்துமஸ் விழாலாம் பங்கேற்றிருந்தார். ஆனால் கட்சியில் இணையாமல் தான் இருந்தார். ஆனால் இந்த சூழ்நிலையில் வந்து தற்போது தன்னை முழுமையாக வந்து தாவேக்கால் இணைஞ்சிருக்காரு. ஜேசி பிரபாகருடைய மகன், அது அதிமுக முன்னாள் எம்எல்ஏவுடைய மகன் வந்து இணைஞ்சிருக்காரு. தொடர்ந்து பல பிரபலங்களும் இணைய இருப்பதாக தகவல் இருக்குது. ஏற்கனவே வந்து பல யூடியூபர்ஸும் வந்து விஜய் சந்தித்து கட்சியில் இணைஞ்சிருக்காங்க. ஜனவரி வரைக்கும் தொடர்ந்து இணைப்புகள் பல இருக்கும் என்று தவெக வட்டாரம் தெரிவிக்குது. ஒவ்வொரு தொகுதியிலையும் குறி வச்சு தான் இறங்குறாங்க. வில்லிவாக்கம் தொகுதி வேட்பாளராக இவர் போட்டியிடுவதற்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருப்பதாகவும் சொல்லப்படுது. ஏன்னா வில்லிவாக்கம் தொகுதியில் ஜேசி பிரபாகரனுக்கு கொஞ்சம் செல்வாக்கு உண்டு. ஸோ அந்த அடிப்படையில் தன் மகனை மற்றொரு கட்சியில் இணைக்க வைத்ததன் மூலம் எம்எல்ஏ ஆக்குவதற்கான முயற்சிகளையும் அவர் ஈடுபட்டிருப்பார் என்பது தெளி தெளிவாக தெரிகிறது. அதுவே தவெக வேட்பாளராக ஜேசி பிரபாகரன் மகன் போட்டியிடுவார் என்று சொல்லப்படுகிறது.